நண்பர்கள் மற்றும் அனைத்து பொதுமக்களுக்கும் Kandha Sasti கலைக்குழு குடும்பம் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் கரட்டுப்பாளையம் கொங்கு இளைஞர் அணி மற்றும் ஊர் பொதுமக்கள் மற்றும் விழா கமிட்டியினர் சார்பாகவும் அன்பார்ந்த வரவேற்பை வணங்கி காலத்தின் அருமை கருதி இப்பொழுது Kandha Sasti கலைக்குழுவின் சார்பாக ஊர் பொதுமக்கள் சார்பாக கொங்கு இளைஞரின் சார்பாக ஒரு சில வார்த்தைகள் துவங்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
விநாயகர் பட்டத்தரசியம்மன் பண்டிகையை முன்னிட்டு இன்று நடைபெறும் Valli Kummi ஆட்டத்திற்கு வருகை தந்துள்ள நடன கலைஞர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அனைவரையும் கரட்டுப்பாளையம் கொங்கு இளைஞரின் சார்பாக வருக, ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்று எங்களது பரிபூர்ணமான மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம். கால நேரங்கள் அதிகமாயிட்டனால் நீங்கள் உடனே ஆரம்பிக்கலாம். ஒரு இறுதியில் அப்புறம் மற்றதெல்லாம் பேசிக்கலாம். நன்றி.
ரொம்ப நன்றி மச்சான். இங்க ஆடுறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டு குழந்தைங்க பக்கத்து ஊர்ல தான் வந்துக்கிறாங்க, எங்கேயும் இல்லை, எல்லாமே நம்ம குழந்தைகளாக எண்ணி இங்கு ஆடிக்கொண்டிருக்கும் குழந்தைகளையும் அதே மாதிரி ஆட முடியாம இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா பார்க்க வந்திருந்தாலும் சரி, ஏன்னா நம்ம குழந்தைகள் இங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்கு பக்கம் பழகிக்கிறோம். அனைவருக்குமே இந்த இடத்துல வந்து நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் கரட்டுப்பாளையம் கொங்கு இளைஞரணி மற்றும் ஊர் பொதுமக்கள் மற்றும் விழா கமிட்டியினர் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியை இனிதே துவங்குகிறோம்.
நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியேன்.
ஆ ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கு ஒரு வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை. குருவே வணக்கம். செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானானே நானே நானே நன்னா.
செய்யார் முந்தியுதித்த விநாயகரே எங்கள் முக்கண்ணனாருடன் மகனே.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானானே நானே நானே நன்னா.
செய்யார் கந்தாருக்காகவே முன்பிறந்த எந்தன் கட்டி கணபதி முன்னாடவாய்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானானே நானே நானே நன்னா.
செய்யார் வேளாவர்க்காகவே முன்பிறந்த விக்ன விநாயக முன்னாடவாய்.
செய்யார் அரச மர தடி வீற்றிருக்கும் எந்தன் அரசாடி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் தொந்தி வாயில் கரிமு
வேப்ப மர தடி வீற்றிருக்கும் எந்தன் விக்னி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் அன்னை சரஸ்வதி ஆனவளே நடத்தும் அம்மாவளி சத்திரத்தை.
செய்யார் ஆவாரம் பூ போல மங்கையாரே நீங்கள் ஆளுக்கு ஒரு முழம் தள்ளி நில்லு.
ஆரது பார்க்குமி அன்னம் போலே அசையூதம்மா கடல் பொன் சாரங்கள்.
தாயே உத்தமி வாக்கு பலிக்க வேணு நாங்க ஒற்றுமையாய் Kummi ஆட வேணு.
செய்யார் பத்தினியால் வாக்கு பலிக்க வேண்டும் எங்கள் பாடாரெல்லாம் Kummi ஆட வேண்டும்.
செய்யார் போதி வச்ச எங்குருவே உங்களை ஒரு நாள் நான் மறவே.
செய்யார் பாட வச்ச லிங்கோவே உங்களை பல நாளும்
தனம் தானே நானே நானே நன்னா.
தன்னானே நானே நானே நன்னே தானே நானே நானே நன்னா.
தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.